பொதுவாக ஒருவருக்கு இருக்கக்கூடிய அசட்ஸ், சொத்துக்கள்னு வச்சுக்கோங்க, அதை ரெண்டு பிரிவாக சொல்லுவோம். அவரிடம் இருக்கக்கூடிய மூவபிள்ஸ் அண்ட் இம்மூவபிள்ஸ், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள். இப்போது ஒருத்தவங்க வீட்டில் அசையும் சொத்துக்கள் மூவபிள்ஸ்ன்றதில் வீட்டில் இருக்கக்கூடிய அன்றாட தேவைகளுக்கான பொருள்கள் அப்படின்றது ஒன்று. அதை தவிர சில இந்த சோஃபா செட் மாதிரி, இல்லை பெரிய நல்ல டிவி மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடியது அவரவர்கள் வசதிக்கு ஏற்ப இருக்கும். பொதுவாக ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய மூவபிள் அப்படின்னா நகைகளாக வைத்திருக்கலாம். இதெல்லாம் மூவபிள்ஸ். இம்மூவபிள் அசையா சொத்துக்கள் அதுவும் நமக்கு தெரியும், நிலங்களாக, காலி மனைகளாக, வீடுகளாக, அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒருவரிடமிருந்து உரிமை இன்னொருக்கிட்ட மாறுறப்ப ஒரு சின்ன வேறுபாடு மட்டும் உண்டு. இந்த அசையும் சொத்துக்கள்னு சொல்கிறோம் பாருங்க, மூவபிள்ஸ், அதுக்கு வந்து எந்த ஆவணமும் எழுதி பதிவு செய்ய தேவையில்லை. இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை நான் உங்ககிட்ட விற்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் அதை உங்களிடம் கொடுத்து உங்களிடம் பணம் பெறுகிற போதே நீங்கள் அதுக்கு இப்போ ஓனர் ஆகிடுறீங்க, அவ்வளோதான். அதுக்கு பெரிய டாக்குமெண்ட் எதுவுமே தேவையில்லை. ஒரு ஷாப்புக்கு போய், ஒரு பெரிய மாலுக்கு எங்கேயோ போய் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, இல்லை உங்களுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ் ஏதோ ஒன்று வாங்குறப்ப அவங்க ஒன்றும் ஒரு டாக்குமெண்ட் எழுதி ரெஜிஸ்டர் பண்ணுறது இல்லை. நம்ம பணம் கொடுக்குறோன்றதுக்கு அத்தாட்சியாகவும், இதுக்கு இவ்வளவு நாள் கேரண்டி பீரியட் இருக்குது, இல்லை வாரண்டி இருக்குதுன்னு சொல்கிறதுக்காகவும் அந்த அடையாளமாக சில பேப்பரும் ஒரு ரிசிப்ட் பணம் பில்லும் கொடுப்பாங்க, இவ்வளவு தான். அசையா சொத்துக்களை பொறுத்தவரையில் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு ஆவணங்கள் எழுதி பதிவு செய்யப்பட வேண்டும். இது ஓரளவுக்கு நமக்கு தெரிந்தது. ஒருவர் சுயமாக சம்பாதித்த சொத்து, செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறோம் பாருங்க, அவர் தன்னுடைய உழைப்பால் தன்னுடைய உழைப்பில் சேர்த்த பணத்தை கொண்டு வாங்கிய சொத்துக்கள், அது செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி. அந்த அசையா சொத்துக்கள், சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்துக்களை அவர் எப்படி விரும்புகிறாரோ அப்படி அதை அவர் ஆண்டு கொள்ள அவருக்கு உரிமை உண்டு. ஆண்டு கொள்ளன்னா எப்படின்னா, அவர் காலம் வரையில் அவர் அதை என்ன வேணால் செய்யலாம். அவர் விற்கலாம், அடமானம் வைக்கலாம், கோயில் மாதிரி பொது இடங்களுக்கு தானமாக எழுதி வைக்கலாம், ஆர்ஃபனேஜஸ்க்கு கொடுக்கறதுனா கொடுக்கலாம், உயில் எழுதி யாருக்குனா கொடுக்கறதுனா கொடுக்கலாம். இந்த மாதிரி அவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்யலாம். சுயமாக சம்பாதித்த சொத்தில் அவர் உயிரோடு இருக்க வரை அவருடைய வாரிசுகள்னு சொல்லக்கூடிய மனைவியோ மகனோ மகளோ பேரன் பேர்த்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இப்போ ஒருவர் சுயமாக சம்பாதித்த சொத்தை என்னுடைய வாழ்நாளுக்கு பிறகு அது எப்படி போகணும்னு எழுதி வைக்க விரும்புகிறாருன்னு வச்சுக்கோங்க. எழுதி வைக்காமல் இறந்தால் சட்டப்படி சொத்துக்கள் பிரியும். இந்துவாக இருந்தால் இந்துக்களுடைய சட்டப்படி, இஸ்லாமியர்களாக இருந்தால் இஸ்லாமிய சட்டப்படி, கிறித்தவர்களாக இருந்தால் அவர்களுக்குரிய சட்டப்படி, இப்படி இறந்த பின்னால் சொத்துக்கள் பிரியும். உயிரோடு இருக்கும் போதே அவர் எழுதி வைக்க நினைக்கிறார், எனக்கு பின்னால் இதில் எந்த ஒரு சிக்கலும் வரக்கூடாது. அவங்க எழுதுவாங்க, என் காலத்துக்கு பின்னால் என் பிள்ளைகளுக்கு மத்தியில் யாதொரு மன கஷ்டமும் வரக்கூடாது என்பதனால் இதை எழுதி வைக்கிறேன் அப்படின்னு எழுதுவாங்க. இதை எப்படி எழுதுவாங்க என்றால் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், உயில் எழுதலாம், வில் ஆங்கிலத்தில். உயிலை பதிவு செய்யணுமானா பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உயிலை பதிவு செய்யணும்னு விருப்பப்பட்டால் பதிவு செய்யலாம், இல்லாவிட்டால் பதிவு செய்யாமலும் இருக்கலாம். ரொம்ப நம்பிக்கையுடைய 3 சாட்சிகளுடைய முன்னிலையிலே ஒரு உயில் எழுதப்படுதல் நலம். அப்போ இந்த உயிலில் இருக்கக்கூடிய ஒன்று என்னென்னா, அவருடைய வாழ்நாளுக்கு பிறகுதான் உயில் அமலுக்கு வரும். அதுக்கு பிறகு தான் உயில்னே. அவருடைய வாழ்நாள் வரை எத்தனை உயிலை வேணால் அவர் எழுதலாம், மாற்றி மாற்றி எழுதலாம். ரெஜிஸ்டர் பண்ண உயிலை கூட மறுபடியும் இன்னொரு உயிலை எழுதி அதை நான் கேன்சல் பண்ணிடுறேன், இதை எழுதுகிறேன் அப்படின்னு எழுதலாம். இப்போது அதனால தான் லாஸ்ட் will அப்படின்னு சொல்லுவார்கள். இதுதான் அவர் எழுதிய இறுதி உயில், லாஸ்ட் will and testament என்று சொல்லுவார்கள். அதுதான் செல்லுபடியாகும். அப்போ கடைசி உயிலின்படி அவர் காலத்திற்கு பின்னால் அந்த சொத்துக்கள் பிரியும். சரி, உயில் தவிர வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா உயிலில் வேற என்ன சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது? இந்த ரெண்டு அடிப்படையில் பார்த்தா உயில் சென்னை மாதிரி சில பெருநகரங்களில், சென்னை, மதுரை, திருச்சி, கோவை மாதிரி பெருநகரங்கள் சிலவற்றில் இந்த உயிலை புரொபேட் செய்வது என்று சொல்லுவார்கள். இது உண்மையான உயில்தான் என்று நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். புரொபேட் செய்யலைன்னா உயிலை வைத்து சொத்தை அனுபவிக்க முடியாது, அதை விற்கவோ அடமானம் வைக்கவோ முடியாது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நகரங்களுக்கு இல்லாமல் வெளியே இருக்கக்கூடிய சபர்பன் அல்லது மொஃபசல்னு சொல்கிற பாருங்க, கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு உயில் எழுதப்பட்டால் புரொபேட் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன சிக்கல் வரும்னா, இப்போ உயிலை அடிப்படையாக வச்சு ஒரு சொத்தை நம்ம வாங்குகிறோம். நம்ம என்ன முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, இந்த உயில் இருக்கு பாருங்க, பொதுவாக இந்த உயிலில் தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். எப்படின்னா, 4 பசங்க 3 பொண்ணுங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசி காலத்தில் யாராவது ஒருத்தர் வீட்டில் தான் இருப்பாங்க.
உடம்புக்கு முடியாமல் படுத்த சமயத்தில் வீடு வீடாக போக மாட்டாங்க. இந்த ஒருவர் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எழுதிட்டார், அவர் உண்மையாக அவர் எழுதின உயில் இல்லை, அவர் மயக்கத்தில் இருந்தார், மனநிலை சரியில்லாமல் இருந்தார், கையொப்பம் கூட போட முடியாமல் இருந்தார், அவர் எப்படி உயில் எழுதினார், இப்படிலாம் உயிலை பற்றிய சிக்கல்கள் வரும். அதனால் உயிலை பொறுத்து ஒரு சொத்தை வாங்குவதாக இருந்தால் உயில் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இறந்து போனவருக்கு யார் யாரெல்லாம் வாரிசுதாரர்களோ எல்லாருடைய ஒப்புதலின் பேரில், எல்லாரும் சேர்ந்து எழுதி கொடுக்கணும்னு இல்லை, எல்லாருடைய ஒப்புதலின் பேரில் கன்ஃபர்மிங் பார்ட்டிஸ் மாதிரியாவது இருந்து அந்த சொத்தை வாங்கி கொண்டால் நலம். இது உயிலை பொறுத்தவரையில். இந்த உயில் இல்லாமல் இருக்கக்கூடிய இன்னொன்று என்னென்னா செட்டில்மெண்ட் டீட். அது எப்படின்னா, இப்போ இந்த உயிலில் சிக்கல் வருதுன்னு சொன்ன பாருங்க, அதாவது ப்ரொபேட் செய்ய வேணும்ன்ற சிக்கல், இல்லை இது உண்மையான உயிலா இல்லை ஃபோர்ஜ்டா இல்லை பின்னால் இவங்க எழுதி இந்த சிக்கல் கவலைகள் இல்லாமல் பெர்ஃபெக்டாக இருக்கணும்னா உயிரோடு இருக்கும்போதே எழுதி பதிவு செய்து விடலாம். இதுக்கு செட்டில்மெண்ட்டுன்னு பேர். இப்போ மாற்றப்பட்ட சட்டம் படி அதிகபட்சமாக 10,000 ரூபாய் தான் அதுக்கு ஸ்டாம்ப் சார்ஜ். அதை எழுதிட்டா பின்னால் கொஸ்டினே வராது, இது உண்மையான செட்டில்மெண்ட் டீடா இல்லையான்ற பிரச்சனை இல்லை. இப்போ எழுதுகிறவங்களுக்கு கவலை வரலாம், சார் இப்போவே நான் செட்டில் பண்ணி கொடுத்துட்டேன்னா என்ன கவனிக்காம விட்டுருவாங்களே, சொத்துக்காக தான் பாசம் இருக்கா மாதிரி நடிக்கிறாங்க இல்லை காட்டுறாங்க, என்னை பார்த்துக்கிறாங்க, சொத்து நான் கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுறது, இந்த கவலை வரும் இல்லையா? அதுக்கு சட்டம் என்ன சொல்லுகிறதுன்னா, வாழ்நாள் உரிமையை நிறுத்தி கொண்டு எழுதலாம். என் வாழ்நாள் வரையில் நான் தான் ஓனர், என் வாழ்நாளுக்கு பிறகு இவருக்கு இந்த சொத்து போகும் அப்படின்னு லைஃப் இன்ட்ரெஸ்டை நிறுத்தி கொண்டு எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்நாள் வரை நம்முடைய ஆயுள் காலம் வரை எந்த சிக்கலும் இல்லை. வாழ்நாளுக்கு பிறகு யாருக்கு போகணும்னு சொல்கிறோமோ அவங்களுக்கு பெர்ஃபெக்டாக போயிடும். இது செட்டில்மெண்ட் டீடில் இருக்கக்கூடிய ஒரு நன்மை. நீங்கள் செட்டில்மெண்ட் டீடை பேஸ் பண்ணி வாங்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். எப்படின்னா, உங்களுக்கு விற்க வராங்களே அவங்களுக்கு அப்சல்யூட் ரைட் இருக்கா, எழுதுனவங்களுக்கு லைஃப் இன்ட்ரெஸ்ட் நிறுத்தி கொண்டார்களா அப்படின்னு பார்க்கணும். அப்போ உயில், செட்டில்மெண்ட் டீட் இந்த ரெண்டை வைத்து பார்க்குறப்ப ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தோம்னா வாழ்நாள் உரிமையை நிறுத்திக்கிட்டு நம்ம கொடுக்குறவங்களுக்கு அந்த சொத்தை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செட்டில்மெண்ட் டீட் எந்த உயில் அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் பாதுகாப்பான ஆவணம்னு சொல்லலாம்.